சந்திப்போம்.
நல்லபடியா போயிட்டு வாங்கள்.
எந்த அழகின் ரகசியம் வந்து சிங்கிளாக இருக்குது. இது வந்து ஐஸ் காஃபி.
வணக்கம் உறவுகள், எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பார்த்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்துட்டுது. இன்றைக்கு தை மாதம் முதலாம் தேதி, நேரம் ஒரு ஆறரை இருக்கும். எல்லாம் நல்ல விஷயமா செய்யணுன்றதுக்காண்டி, நல்ல விஷயம்னு சொன்னால் கணக்கு பிளான்கள் இருக்குது இந்த வருஷம். இப்போ அந்த பிளான்களை செய்யணும்னு சொல்லி தான் இப்போ முதல் பயணமே நடக்கிறேன். அதாவது உடம்பை குறைப்போம் முதலாவது என்னென்னு உங்களை போக போக சொல்கிறேன். இது எங்களோட திருவண்ணாமலை tamil bros clothing பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க் உண்டு. எப்படி இருக்குன்னு வேறங்கோ, பக்கத்துலேயே எப்படி இருக்குன்னு வேறங்கோ. இந்த இடத்த அதாவது ஒருக்கா போயிட்டு திருப்பி வாரத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே போயிடும். ஆகையால் ஒருக்கா பத்து தினம் போயிட்டு வந்தாலே காணும். பாப்போம் இன்றைக்கு பத்து கிலோமீட்டரோ இல்லை பத்தாயிரம் ஸ்டெப்போ இல்லாட்டி அஞ்சு கிலோமீட்டரோ பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. சகோதரங்கள், இப்போ நான் எத்தனை கிலோன்னு நீங்கள் கேட்கலாம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தொண்ணூற்றி ரெண்டரை கிலோ. வாழ்நாளில் தொண்ணூற்றி ரெண்டரை கிலோ போனதே இல்லை. இதுதான் முதல் தடவை. தொண்ணூறு கிலோவுக்கு மேலே போயிருக்கேன். தொண்ணூற்றி ரெண்டரை கிலோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் முதல் தடவை. பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி, எப்படி குறைக்கிறேன்றதை பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எங்களோட கடைக்கு மேலே இருக்கிற ஹொலிடேவில், அதாவது ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். அண்ணா கூப்பிட்டுருந்தார். அதாவது புது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பலகாரங்கள் செய்து வச்சிருக்குது. இங்கால பால் சோறு இருக்குது, வாழைப்பழம், இங்கால இனிப்பு பலகாரங்கள் எல்லாம் இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுட சுட பால் இருக்குது வேறங்கோ, இந்த பாலை குடிப்போம் நாங்கள். சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வந்து இல்லை இப்போ குளிச்சுட்டு படுத்தாச்சு, அப்படியே நடந்துட்டு வந்தாச்சு. இன்றைக்கு பத்து கிலோமீட்டர்லாம் நடக்கல, நான் பத்தாயிரம் ஸ்டெப் நடந்துட்டேன் சகோதரங்கள். சரி சகோதரங்கள், இன்றைக்கு ரெண்டாம் தேதி. நேற்று தினம் வீடியோ போட முடியாமல் போயிட்டுது. இன்றைக்காக இந்த வீடியோ போடுவோம். இன்றைக்கும் காலமாக ஒரு ஆறரைக்கு உடம்பு நடக்க துவங்கியாச்சு. ஆனால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் அதாவது டயட்டு பிடிக்க முடியலை, ஃபெயிலியர் தான். கேஎஃப்சி சிக்கனை வாங்கி சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கு கன்ஃபார்ம் டயட் பிடிச்சி ஆகணும். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணியோட க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் கடை கணக்க சகோதரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கால் பண்ணியிருந்தவ. இந்த வகையில் இன்னொரு சகோதரர் கேட்டிருந்தார், எனக்கு வெட்டிங் நாளைக்கு அண்ணா உடுப்பு எடுக்கணும், இந்த ஸ்டோன் செட் எடுக்கணும்னு சொல்லி கடையை பெண் திறந்து அவருக்கு அந்த ஸ்டோன் செட்டை கொடுத்து உண்மைக்குமே கனவு கஸ்டமர் பார்த்தீங்கன்னு சொன்னால் விரும்பி வந்தோன்றிருக்கேன். உண்மைக்குமே நல்ல விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஆன்லைன் அதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை. முதல் செய்தனா நான் அவ்வளோ ப்ராப்பராக செய்யலை. ஒரு ஆப் ஏதாவது உருவாக்கி செய்வோமோ, இல்லாட்டி குரூப் ஏதாவது வாட்ஸ்அப் குரூப் ஏதாவது உருவாக்கி செய்வோமோ, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஆன்லைன் செய்யக்கல அடிக்கடி வீடியோ கால் எடுப்பாங்க. எடுக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் அது காட்டி கொண்டு இருக்கல. அது ரெண்டா அப்பயே கஸ்டமர் வந்து கொண்டு இருப்பாங்க, அதை காட்டி கொண்டு இருக்கல பெரிய கடினமாக போயிடும். அது எப்படி அந்த ஆன்லைனில் கொண்டு போகலாம்ன்ற ஒரு கருத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் ஓகே இருக்கும். வெப்சைட் மாதிரி திறந்து ஆப் ஏதாவது உருவாக்கினா அப்படி ஏதாவது நல்லமோ உங்களோட கருத்தை சொன்னீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம். சகோதரங்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்து முடிஞ்சுது. இப்போ நான் திருப்பி கடைக்கு போகிறேன். காணும் இன்றைக்கு நடந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட திருவண்ணாமலை கடைக்குள்ளே வந்தாச்சு. இப்போ எல்லாம் குளிச்சு விளக்கிட்டாச்சு.
இப்போ என்னன்னு சொன்னால் கணக்கு பார்க்கணும். வணக்கம் ஜானுஷா. ஆ என்ன மாதிரி வடிவா கடையை பாருங்க சரியா? ஆ என்ன வாயத்திலிருந்து கதையுங்கவன்? ஆ அது சிரிச்சு ஒன்னிக்கிறா. அந்த எங்கட இப்போ நாங்கள் வழிக்கிட போகிறோம். எங்கே வழிக்கிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு நோக்கி புறப்பட போகிறோம். என்ன அப்படித்தானே? பாய், சந்திப்போம்.
நல்லபடியா போயிட்டு வாங்கள். என்ன?
ஓகே, நன்றி, வணக்கம். வாகரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரம்பரிய உணவகத்துக்கு வந்திருந்தாங்க. உண்மைக்குமே சாப்பாடு அந்த மாதிரி இருந்தது. மதிய உணவு தான் சாப்பிட்டது. சிக்கனும் மற்றது வெள்ளை சோறும் மற்ற ஒரு வரை உண்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு மரவள்ளி கிழங்கு பிரட்டல் மாதிரி உண்மைக்குமே நல்லா இருந்தது. இந்த வேறங்க இந்த இடம் தான் கவனிப்பு வந்த இருந்து வாகரைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இல்லை நிப்பாட்டி சாப்பிடுங்க, நல்லா இருந்தது. அவன் பேசுகிற விதம் இல்லாமல் அந்த மாதிரி வடிவாக பேசி எங்களோட கதைச்சிருந்தவன் இல்லை கூட பேர் இருந்ததால அதுலேருந்து நான் வீடியோவும் எடுக்கல. சரி எங்கள் சோதரங்க நாங்கள் அங்கே வலிக்கிடுவோம். என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன சாமான் திவா?
இது வந்து ice coffee.
Ice coffee. Ice coffee பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ திவாண்ட வீட்டை வந்துருக்கிறோம். அப்போ ஐஸ் காஃபி குடிக்கும் திவா வெண்டைக்கு தான் முதல்ல காட்டினால இப்போ நல்ல ஒரு இல்லாட்டி ஆ மாவீரர் நம்ம என்ன இல்லை அதுக்கு மேலே மாவீரர் கண்ட நாங்களும் நான் ம் சரி ஓகே, நல்லா இருக்கு,
அதே நீங்கள் நடந்து வரைக்கும் இருக்க இது வந்து நீங்கெல்லாம் பிஸியான ஆக்கள் அழகா வச்சுக்கொள்ளுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
காத்தான்குடியில் ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரீட் ஃபுட் தான் இருக்குது. எத்தனை கடைகள் இருக்குன்னு வேறங்க. இந்த இந்த பக்கம் ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கடைகள் இருக்குது. அப்படியே பார்த்து இல்லை வாங்கி சாப்பிட்டுட்டு போவோம். சமோசா கடையும் இருக்குது இந்த பக்கம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு கடைகள் கிட்ட இருக்குது. இல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே இரவு நேரத்தில் அந்த கடை எல்லாமே திறப்பாங்க. நார்மல் டைமில் வந்து பார்த்துனாங்க, ஆனால் நார்மல் டைமில் திறக்க மாட்டாங்க. இரவு டைமில் மட்டும்தான் திறப்பாங்க. அழகின் ரகசியம் என்ன?
Fresh white.
Night cream.
Fresh bite, Fresh bite விட்டு கொடுக்க மாட்டான்.
Fresh white.
பாகிஸ்தான் தான் இல்ல பங்களாதேஷ்.
அது எந்த நாட்டுன்னு தெரியாது.
ஒரிஜினலா
இந்த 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 ஆச்சுங்க, இதுக்கு அமைச்சிங்க.
அறுநூறு ரூபா ஜாமான்.
அறுநூறு ரூபாடா.
பா உங்க வச்சுக்கிறீங்களா?
போன் மாதிரி
இல்லை, நானும் ஒரு சவுக்காரன் கொண்டு வரைக்கும் வாங்கினாங்கடா. ஃப்ரெஷ் அண்ட் ஃபைட் ரிங்கோல இருக்குது. சவுக்காரன் சவுக்கு ஓம்டா, எனக்கு தெரியாத வேற எங்க கடையில் வந்துட்டு
இருக்கா?
பாடி லோஷன்லாம் இருக்கா? ஃப்ரெஷ் அண்ட் பைட்ல பாடி லோஷன்லாம் கிரீம் பண்ணும் போது மேல
கிரீம் மட்டும் போதும். நோமலா இல்லை ஆனாக்கா
நார்மலா
ஏ எங்கட ஃபேரம் கேன்சர் ஓகே தானே, பவுடர் மாதிரி பூசி போட்டு தெரியும்.
எங்கட ஃபேர் அண்ட் லவ்லியும் ஓகே.
அது பொம்பளை இல்லையடா.
ஏன் பாய்ஸ் டே இருக்கு. ஃபேர் ஹேண்ட்ஸமும் கேர்ள்ஸ் டேம் இருக்கு, பாய்ஸ் டேம் இருக்கு.
அதான் பேரன்.
ஃபேர் அண்ட் லவ்லி பாய்ஸ் டேம் இருக்கு, கேர்ள்ஸ் டேம் இருக்கு.
ஓ நீ வச்சிருக்கல அது பாய்ஸ் டே.
ஓ
இவன் வச்சிருக்கான் காரத்துல.
நான் நினைச்சேன் பேரன் கேன்சர் பண்றது பொடியாங்க, பேரன் லவ்லியண்டா வந்தா இப்ப பட்டியல் என்றாப்பா.
என்ன ப்ரோ நீங்க தமிழ் ப்ரோன்னு சொல்றீங்க?
நானும் இவ்வளவு நாளா தங்கச்சி வேற லவ்லி ஏண்டா பொம்பளை தானே ஹேண்ட்ஸம் தான் பொடி என்ன
ஆ பாத்தீங்களா இங்க?
ஃபேர் அண்ட் லவ்லி மென்னும் இருக்குடா.
அந்த தெரியா
அதே மாதிரி தான் இதுல ஃபேர் ஹேண்ட்ஸம்.
வேண்டாலும் போடுங்க.
அடே பொடியங்களை தான்டா கேன்சர் பண்ண சொல்றது, பொம்பளையில கேன்சர் பண்ண சொல்றீங்களடா. Beautiful, so beautiful.
நீ போயிட்டு கடையில கேள்றா.
இல்ல இல்ல நீ ஒரு ஒரு பொம்பளை பிள்ளையாரு.
ஒரு ஒரு காஸ்மெட்
நீ ஒரு
முதல்ல எல்லாம் ஆறு மாதம் கோச் முடிங்க இங்கிலீஷ்.
ஒரு காஸ்மெட்டிக்ஸ்
இல்ல நீ ஒரு பொம்பளை பிள்ளையாரு, நீ ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தா சோ கேன்சர் you so
அப்படி பேசாதீங்க, போங்க என்கிட்ட.
நான் கத்த கதை எல்லாரும் என்ன பார்த்துருந்தாங்க.
ஐயோ, இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இங்க இதுல சிக்கன் சூப் ஆடா தம்மன் Ah
Chicken with noodles. Chicken with noodles.
Chicken வித் நூடுல்ஸா?
அது பேரு வச்ச பேர் தான்.
ஏதோ ஒரு இதாம் சிக்கன் வித் நூடுல்ஸாம்.
சூப் தானேடாப்பா.
சாப்பிட்டு பார்ப்போம்.
இதுக்கு வேற பேர், வேற வச்ச பேர் இது சிக்கன் வித் நூடுல்ஸ்.
என்னடா ரெண்டு கரண்டி வச்சிருக்காங்க.
அதான பேர்.
இல்லதுக்கு இரண்டு நேரம் இங்க வேற பாக்கு சாப்பிட தெரியாட்டி இங்க பார்த்து சாப்பிடுங்க.
அது ஒண்ணு முள்ளு கரண்டி, ஒன்று ஒன்று பிடிக்கிறதுக்கு ப்ரோ, ஒன்று கடிக்கிறதுக்கு ப்ரோ.
வடிவா இருக்குண்ணா.
ஓகேவா? இதை எடுத்து சாப்பிடுறேன்.
இது காத்தாங்குடியில ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட் போட்டு போல. வாய உலருதுடாப்பா குடிச்சோன்னு சூட்டில.
ஓ ஃபேமஸ்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை க்ரௌடு
சரிங்க, நாங்கள் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் சந்திப்போம். என்ன இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா சிக்கன் பொரிச்ச சிக்கன் போட்டிருக்காங்க. அதான் கேஎஃப்சி சிக்கன் மாதிரி. இந்த உங்களை பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ம்
அருமை.
ஐயாட்ட பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் குல்ஃபி வாங்கி நாங்கள் பாக்குறது நல்லா இருக்கு. வேறங்க
எடுங்க எடுங்க, பல நேரம் பார்த்து
இதானே ஓரியோ.
இந்தாங்க ஐயா.
கொண்டிருக்கு. ஓகே,
இந்தாங்க, யாரு இது? பாதாம் தாங்க.
ஏனடா பாதாம் கேட்டவங்க கருத்த கொழுமா குல்பி.
மாம்பழம் மாம்பழம்டா.
இது ஃப்ரூட் இது நல்லா இருக்கு ஃப்ரூட்.
எனக்கு தரலையா
ஆ
இது அதாவது அதாவது இது என்ன சொல்றது,
டிக்டாக் வீடியோ
கொஞ்சம் முலோகலாப்பா வீடியோ எடுக்க போறானா?
வந்து நேச்சுரல்.
இப்ப எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் நாங்கள்?
இப்ப நாம கல்லடி பாலம் இறக்கத்துல இருக்கிற லியா கஃபேக்கு வந்திருக்கோம்.
என்னது சும்மா வந்தீங்களா இல்லாட்டி சாப்பிடும்?
மியா காஃபி என்றாலே ஸ்பெஷல் தாங்க.
லியா கஃபே என்றால் ஸ்பெஷல் என்ன?
லியா காஃபியாடா? மியா காஃபி என்று
லியா கஃபே ரெண்டா இருக்கு பாருங்க, அப்படியே பாருங்க.
ஆ லியா.
இங்கால லியா கஃபேயா?
மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட கஃபே இருக்குது. அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இது கல்லடி பாலத்துக்கு பக்கத்துல இருக்குது லியா கஃபேன்னு சொல்லி அங்கதான் நாங்கள் இப்ப வந்திருக்கிறோம். இந்த பாருங்க மேல எழுதி இருக்கு பாருங்க லியா கஃபே. சரி, உங்கள் அழகின் ரகசியம் என்ன?
எந்த அலையின் ரகசியம் வந்து சிங்கிளா இருக்குது.
சிங்கள
இல்ல புரியல.
என்ன என்ன ப்ரோ சொன்ன நீங்க? என்ன சொன்ன நீங்க?
இதை மட்டும் தனியா கொஞ்சம் வெட்டி போடுங்களா?
என்ன காதுல ராங்கா கேட்டுச்சு. என்ன சொன்ன நீங்க?
இதை மட்டும் தனியா இல்ல, இதுதான் தமிழ் இல்ல திவாகர் என்ன?
லைஃப்ல சிங்கிளா என்ஜாய் சோலோவா என்ஜாய் பண்ற லைஃப்.
ஆ தனிமையா நீங்க. சோ உங்களோட ஜேர்னி வந்து சிங்கிள் லைஃப்.
அப்ப உங்களோட அழகின் இல்ல இல்ல
யாழ்ப்பாணத்துல வந்து நான் கொஞ்ச
அவர
அவருக்கு சிங்களா
காலத்துக்கு முதல்
ரகசியம் அவரோட வைஃப் அவரை நல்லா
ஹாப்பியா வச்சிருக்கேன்.
இல்ல அவர் அவர்ட்ட
வேற வேற வைஃபால வேற இப்படி இருக்கிறார்.
சொல்லு, எனக்கு பிரச்சனை ப்ரோ. நீங்க என்ன சொன்னாலும் என்னோட வந்து சண்டை பிடிக்கிறது ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்ல. ஏன் அவன் எப்படி சொன்னவன், நீ எப்படி சொன்ன, சண்டை பிடிக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்ல.
இல்லை எங்களுக்கு இல்லை. யா அப்புறம் அதால நம்ம இப்படி இருக்கண்டா.
நம்ம இல்ல, நானும் இப்படி இருக்கேன்.
இல்லடா
சரி, உங்கள் நீங்கள் நீங்கள் உங்களோட அழகின் ரகசியம் என்ன?
சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க? அழகு இருந்தா தானே ரகசியம் இருக்கு, அழகே
மூணு மணி
இல்ல சொல்லுங்க உங்களோட அழகின்.
இல்லையே.
சத்தியமாடா, உன்ன உன்னோட சேர்ந்து நான் ஒரு போட்டோ போட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் பிள்ளை வந்து அந்த அண்ணாட நம்பரை கொஞ்சம் தாங்கன்னு கேட்டு.
ஆறு இந்த ஆறு
சும்மா இருடா, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும்.
சத்தியமா சத்தியமா
வீடியோ கட் பண்ண இல்லையா டக்கு நம்பர் தாண்டு.
சத்தியமா கட்டுறேன். அந்த அந்த மெசேஜ் வேணும்னா காட்டியா அப்ப நான்
சரி சரி, அடுத்த உங்களோட அழகின் என்ன?
நான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட் வைஃப் ஃபர்ஸ்ட் வைஃப் இல்ல வேற ரகசியம்டா அது
திருப்பி திருப்பி அந்த இல்ல இல்ல வேற ரகசியங்கள்
நிறைய இருக்கு. நீங்க எந்த ரகசியத்தை கேக்குறீங்க?
நைட்ல பன்னெண்டு மணிக்கு மேலவே இல்லை வருது.
வேலை வேலை இல்ல, காலையில எழும்பி பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறேன் நான்.
என்ன வேலை? நைட்டு பன்னெண்டு மணி
பீட்ரூட் அப்படி இருக்கு சொல்லுவேன்.
இல்ல நைட் பன்னெண்டு மணி பிராண்டா?
பீட்ரூட் எப்படி இருக்கும்ன்றது சொல்லுவோம்.
என்ன ஜூஸ்
இல்ல டேய் டேய் டேய்
எப்படி இருக்கும்?
பன்னெண்டு மணி ரகசியத்தை சொல்ற என்ன? பன்னெண்டு மணிக்கு
பன்னெண்டு மணிக்கு சர்ப்ரைஸ் ஆர்டர் வந்தா போய் கொடுக்குறேன்.
ஆ ஆடை எனக்கு
அதான்
அதுதான் நைட்ல பன்னெண்டு மணிக்கு அவன் வேலை செய்யறேன்னு சொல்லி சொன்னேன்.
நீங்க தப்பா நினைச்சதுங்கன்னா அங்க வேணாம்.
நான் தப்பா நினைக்கிறடா. அப்ப என்னன்னு யோசிச்சு கொண்டு வந்தேன் அவ்வளோ நேரம்.
இல்ல இல்ல நிறைய பேர் கேள்வி ஒன்று இருக்கும். அப்படி நைட்டு ஸ்ரீலங்காவில் பன்னெண்டு மணிக்கு என்ன வேலை?
அதைத்தான் சொல்றேன், நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க.
சில செக்யூரிட்டி வேலைனா நைட்டு பன்னெண்டு மணிக்கு அது நேரத்தோட டியூட்டில அட்டன் பண்ணிடுவாங்க.
பன்னெண்டு மணிக்கு தான் வேலை.
ஆனா பன்னெண்டு மணி கரெக்டா வேலை செய்யறேன்னு சொன்னா அவன் ஒருத்தன் தான் இங்க நைட்ல சரியா பன்னெண்டு மணிக்கு மணி அடிச்சா டான்னு வாசப்படியில நிக்கணும். என்னடா டெலிவரி பண்றதுக்கு அப்படி ஒரு வேலை.
இருபது இருபத்தஞ்சு நிமிடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இல்ல சிக்கன் வந்திருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு நாளும் ஏழு மணித்தியாலம்.
இதைத்தான் சாப்பிட போறோம். இதுக்கு அப்புறம் நாளைக்கு வந்து டயட்டா
என்ன ப்ரோ இது?
ஃபுல் ஃபுல் டைம்.
இல்ல இது என்ன ப்ரோ? ப்ரோ இது என்ன?
ஆ இதுமா
எங்கட கோயில்ல பக்கத்துல எடுக்கிறோம் பொங்கல் மே இருக்கு.
ஹலோ, இது அஞ்சு ஆர்டர்
கட்டி கட்டி
இன்னைக்கு
பண்ணிக்கலாம்
எடுத்து ஆ பொங்கல்.
வெள்ளிக்கிழமை தானே ப்ரோ, அதனால உங்களுக்கு Pongal.
Okay okay right.
Hello, ஏன் இதயம் உடைந்தாய் நொறுங்கவே, என் மறு இதயம் ஏன் இதயம் உடைந்தாய் நொறுங்கவே, என் மறு இதயம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா திருவம்பாவை ஆகையால எல்லாருமே இந்த வேறங்க வழிகிட்டு போய் கொண்டிருக்கணும். பாக்குறதுக்கே அழகா இருக்கு இந்த காட்சி. அதாவது ஒரு கிராமப்புறத்துல நாங்கள் பிறந்து கொண்டிருக்கோம். இந்த இடத்துல வேறங்க அது என்ன சுவாமி போகுதா அந்த பக்கத்துல?
திருவம்பாண்டை கடைசிரா தீர்த்த மாட்டிட்டு போடாங்க போறாங்க கடலுக்கு போய் தீர்த்த மாட்டிட்டு
அடே நாங்கள் போயிருக்கலாம்டா, எங்களை தெரிஞ்சிருந்தா நாங்க படத்து நிறுத்தினே கொண்டுட்டோமே.
கடல்ல விழிச்சிருக்கலாம் அவனு தீர்த்த மாட்டிட்டு இப்ப கோயிலுக்கு போய் கொண்டிருக்காங்க.
ம் இந்த வேறங்க கோயிலுக்கு போய் கொண்டிருக்கணும். அதுல சுவாமி ஒண்ணுக்கு போறா.
ம் இதுக்கு அப்புறம் போயிட்டு அந்த கோயில்ல வச்சு பொன்முஞ்சல் ஆட்டுவாங்க.
ம் ம் ஐயோ இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இவர் தான்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய பேர் வாகனங்கள் வந்து கிளம்பிருப்பாங்க, அதான் பிரச்சனை. கேட்டா என்ன டீ கொடுக்குறாங்க.
இன்றைக்கு திருவம்பாக்கி பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வேறங்க அம்மன் போறா. பிள்ளையார் என்ன பிள்ளையார் மாறி சொல்லி அம்மன் இல்ல பிள்ளையார். இந்த போற இடம் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது கால் சுடுவும் தானே, ஆகையால தண்ணி தெளிச்சு கொண்டு தான் போய் நம்ம பாருங்க ரோட்டு ஃபுல்லா. இதுல கும்பம் எல்லாம் வச்சிருக்கேன் பாருங்க அந்த ரோட்ல.
இப்போ என்னன்னு சொன்னா வீடியோ ஒரு வித்தியாசமாக போய் கொண்டிருக்குது. முந்தின நாள் எடுத்த வீடியோ இன்றைக்கு தான் முடிய போகுது. முந்தின நாள் இல்லை, அதுக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ இன்றைக்கு தான் இந்த எண்டிங் கொடுக்குறோம்.
அதுக்கு முதல்ல
இப்போ நாங்கள் ஒரு விக்டோரியா பார்க்கில் நடந்து கொண்டிருக்கோம். எந்த விக்டோரியா பார்க்?
இது நுவரேலியாவில் இருக்கு.
நுவரெலியா இல்லை விக்டோரியா. நுவரெலியா போனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது.
விக்டோரியா பார்க்க நுவரேலியா மட்டும் தான் இருக்கு இல்லையே?
கொழும்புல இருக்கு போல.
கொழும்பு எல்லா இடத்துலையும் இருக்கு.
ம் சரி, இந்த வீடியோவை நாங்கள் முடிப்போம். இந்த வீடியோக்கு ஒரு எண்டிங் கொண்டு தேவை. ரெடியாக ஒழுங்கா வீடியோ போடுவோம். நான் யோசிச்சேடா வருஷம் துவங்கிட்டு வருஷத்தில் முதலாம் தேதி அந்த வீடியோ ஒழுங்கா போடுவோம்னு பார்த்தேன், எல்லாம் பிழைச்சி போட்டு நேற்று நான் நாலாம் தேதியா ம் இன்றைக்கு வீடியோ போடுவோம்.
இன்னைக்கு நான்
ஓகே, சந்திப்போம். இதுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக வீடியோ வரும்னு நான் உறுதி உறுதியாக சொல்லல, ட்ரை பண்ணுறோம்.
நம்புறேன்.
சரியா? ஓகே, நல்லா இருக்கா? நான் பேரங்க கூட. ஓகே, பாய்.